நாட்டு குதிரையை காலையே அடித்து உடச்சிருக்காங்க. அது எங்கே நடந்தது, என்ன ஏதுங்கிறத முழு விவரத்தையும் நம்ம இப்போ வீடியோவிலே பார்ப்போம். ஆனால் உண்மையிலேயே இதை பார்க்கவே முடியலைங்க.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
சென்னை பெசன்ட் நகரில் எலிங்கிற தம்பிக்கிட்ட தான் இந்த குதிரை இருக்குது. அவர் தான் வளர்த்திட்டு வராரு. என்ன நடந்ததுன்னே தெரில. இந்த குதிரையுடைய ஒரு காலை அடித்து உடச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல எலும்பே உடஞ்சிருக்கு. அதாவது மனுஷங்களுக்கு வாய் இருக்குது, எதை வேணாலும் சொல்லிடலாம். இதே ஒரு மனுஷனுக்கு கால் உடஞ்சா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பதறுவோம் பாருங்கள். அவரும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துருக்காரு, எவ்வளவோ இப்போ அவங்க போராடி இருக்கார் அது காப்பாற்றுறதுக்கு. எலும்பே உடஞ்சிருச்சு பாருங்கள், எப்படி காலே தொங்குது. எப்படி அடிச்சிருந்தால் அது உடஞ்சிருக்கும். மனசாட்சியே இல்லாமல் யார் இதை செஞ்சாங்கன்னு தெரில. உண்மையிலே இதெல்லாம் மனித மனமே இல்லாதது ஒரு கல் நெஞ்சம் உள்ளவங்க தான் செஞ்சுருக்கணும். அது இறந்துருச்சு. போராடி போராடி அவங்களால எதையுமே செய்ய முடியல. அந்த பையன் சொல்லி அழும்போது எங்களால் அதை கேட்க முடியல என்னால். பாருங்கள், இறந்துருச்சு, அதை அடக்கம் பண்ணுறாங்க. ஏன் இந்த கொலவெறி? அந்த குதிரை என்ன பண்ணது சொல்லுங்கள்? என்ன பண்ணுச்சு உங்களை? யார் பண்ணதுன்னு தெரில. ஆ எதாக இருந்தாலும் மனுஷங்கிட்ட போய் மோதுங்க, உங்கள் பிரச்சனையை அவங்ககிட்ட வச்சுக்கோங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அந்த தம்பி சொன்னதை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் யாரும் தெரியலனா எனக்கு ஆகாதவன் தானா இந்த மாதிரி குதிரை காலை அடித்து உடச்சிட்டாங்கண்ணா அப்படின்னு அவர் சொன்னதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். பட் அங்கே நடந்த விஷயம் என்னன்னு எனக்கு தெரியாது. யாராக இருப்பினும் அதை அடித்து உடைச்சது உண்மைன்னா அது வலிக்காக எவ்வளோ துடிச்சிருக்குமோ, எவ்வளோ வேதனைப்பட்டிருக்குமோ, அதை விட பல மடங்கு வேதனை அடித்தவங்க படுவீங்க. ஏன்னா ஒரு வாயிலா ஜீவனுடைய பாவம் என்றைக்குமே தீராது. அது தொட் அதாவது தப்பான நோக்கத்தில் அதை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு தொட்டவங்க இன்றைக்கி வரையும் ஜெயிச்சதில்லை. அன்பாக தொடுங்க, அது தான் உயிரை கொடுக்கும். இப்படி வாயிலா ஜீவனை அடித்து உடச்சி வேணாம், ரொம்ப பாவம். ஒரு உயிரை கொன்னுட்டீங்களே. ஆ நான் இப்போவும் சொல்கிறேன், அங்கே என்ன நடந்தது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி எனக்கு ஆகாதவங்க யாரோ அடித்து உடச்சிட்டாங்கன்னு அவர் சொன்னதை வச்சு தான். அதை அடித்து உடைச்சது உண்மைன்னா அது பெரும் பாவம். இந்த பாவத்துக்கெல்லாம் யாரும் ஆளாகாதீங்க. மனுஷங்க மேலே ஏதாவது பகை இருந்தாலும் நேருக்கு நேராக அவங்கக்கிட்ட மோதிக்கோங்க. அது உங்களுடைய பிரச்சனை.
உங்களுக்கு சார்ந்தது. இது என்ன பண்ணுது? இது இது என்ன பண்ணுச்சு உங்களை? பாவம் இல்லையா? நிச்சயமாக இது அடித்து தான் குதிரை செத்ததுன்னா இதனுடைய பாவம் உங்களை நிச்சயமாக சும்மா விடாது. உண்மையிலே சொல்கிறேன். இது இப்போ பாருங்கள், இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க இல்லை, உலகெல்லாம் பார்க்கும். எல்லாமே நிச்சயமாக கமாண்டில் எல்லாமே சொல்லுவாங்க பாருங்கள். அவங்களுடைய மன வேதனையை நிச்சயமாக சொல்லுவாங்க. சொல்லணும். ரொம்ப கஷ்டம் இதெல்லாம்.